Tiruppur மாவட்டம் தாராபுரத்தில் உள்ள 6 அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் பயிலும் 700 மாணவ மாணவியர்களுக்கு ரூபாய் 33,63,000 மதிப்பீட்டில் இலவச மிதிவண்டிகளை ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் கயல்விழி செல்வராஜ், தமிழ்நாடு முதலமைச்சர் பொறுப்பேற்றதிலிருந்து பள்ளிக் கல்வித்துறையின் சார்பில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும், குறிப்பாக மாணவர்களின் திறன்களை அறிந்து வழிகாட்டுவதற்கான நான் முதல்வன் என்ற சிறப்பு திட்டத்தை செயல்படுத்தி வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் அவர், தமிழ்நாடு முதலமைச்சர் பள்ளிக் கல்வித்துறையிலும் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையிலும் அதிக கவனம் செலுத்தி வருகிறார். ஒன்று அறிவார்ந்த சமூகத்தை உருவாக்குவது, மற்றொன்று ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவது. இந்த இரண்டும் நாட்டின் வளர்ச்சிக்கு மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன என்றார். அரசு பள்ளி மாணவர்களுக்கு புத்தகம், புத்தகப்பை, சீருடை உள்ளிட்ட 13 பொருட்கள் வழங்கப்படுவதாகவும் மதிய உணவு திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்படுவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். அனைத்து குழந்தைகளும் சத்து குறைவின்றி கல்வி கற்க வேண்டும். கல்வி எதிர்கால முதலீடு என்று அவர் வலியுறுத்தினார்.